இந்திய சினிமா உலகில் மிக பிரபலமான இயக்குநர்களில் ஒருவரான ராஜமௌலி பொதுவெளியில் ரசிகர் ஒருவரிடம் கடுமையாக நடந்து கொண்ட விஷயம்தான் தற்போது வைரலாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது இவர் நான் ஈ என்ற படத்தை நேரடியாக தமிழ் மற்றும் தெலுங்கில் இயக்கியிருந்த நிலையில் இந்த திரைப்படம் தமிழ் ரசிகர்களிடம் யார் இந்த இயக்குனர் ராஜமௌலி என்று கேட்கும் அளவிற்கு நல்ல வரவேற்பை பெற்றது. அதற்கு பின் பாகுபலி மற்றும் ட்ரிபிள் ஆர் படங்களின் மூலம் குறிப்பாக தமிழில் பரிச்சயமான இயக்குனராக மாறியுள்ளார். தற்போது சினிமா உலகில் கோடிகளை கொட்டி பிரம்மாண்டமாக திரைப்படத்தை உருவாக்குவதில் இவரை மிஞ்ச ஆளே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதனைத் தொடர்ந்து தற்போது மகேஷ் பாபுவை வைத்து ஒரு பிரம்மாண்ட திரைப்படத்தை இயக்க உள்ளார் என்பதும், மேலும் இந்த படத்தில் பிரியங்கா சோப்ரா கதாநாயகியாக நடிக்க உள்ளதாக தகவல் வெளியானதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இயக்குனர் ராஜமௌலி பொதுவெளியில் சென்றபோது ரசிகர் ஒருவர் அவரிடம் செல்பி ஒன்றை எடுப்பதற்காக அவரை பின்தொடர்ந்து எரிச்சல் ஊட்டும் விதமாக நடந்து கொண்டதால் ராஜமௌலி அவரை தள்ளிவிடும் காட்சிகள் தான் இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் இறப்புக்கு வந்த இடத்தில் ராஜமௌலியிடம் செல்பி கேட்டது அந்த ரசிகர் மேலதான் தவறு என பலரும் ராஜமௌலிக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.